அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்றைய அடிப்படை ஆங்கிலம் பாடத்தில் நாம் why என்ற கேள்வி வார்த்தையை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நாம் படிக்கலாம். Why என்பது ஒரு விஷயத்திற்காக அல்லது ஒரு செயலிற்கான காரணம் அல்லது விளக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்தப்படும் கேள்வி வார்த்தை. ஏதாவது ஒரு விஷயத்திற்கு அல்லது ஏதாவது ஒரு செயல் செய்ய நடைபெற்றால் அதற்கான காரணம் என்ன, இல்லை அதற்காக விளக்கம் என்ன என்பதை நாம் அடைந்து கொள்வதற்காக, பெற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய கேள்வி வார்த்தை தான் why என்ற கேள்வி வார்த்தை. உதாரணமாக எடுத்துக்கொண்டால், you are late, நீ தாமதமாக வந்திருக்கிறாய். இது அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் அப்படிம்பாங்க, நேர்மறை வாக்கியம், உடன்பாட்டு வாக்கியம் என்று தமிழ்ல சொல்லுவாங்க. இப்போ இதையே கேள்வி வாக்கியமாக மாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆரை தூக்கி யூக்கு முன்னாடி போட்டுட்டீங்க அப்படின்னா are you late, நீ தாமதமாக வந்திருக்கிறாயா என்று மாறிவிடும். ஆக ஒரு சாதாரண நேர்மறை வாக்கியத்தை கேள்வி வாக்கியமாக ஆக்க வேண்டும் என்றால் இந்த is, was, R, வேர் இதையெல்லாம் அந்த சப்ஜெக்டுக்கு, அதற்கு முன்னால் வந்திருக்கக்கூடிய சப்ஜெக்டிற்கு முன்பதாக போட்டுவிட்டால் அது கேள்வி வாக்கியமாக மாறிவிடும். நாம ஏற்கனவே இதற்கு முந்தைய பாடத்துல வாட் என்பதை பார்க்கும் பொழுது இஸ்ஸை எங்கே உபயோகிக்க வேண்டும், வாஸை எங்கே உபயோகிக்க வேண்டும், வேர் எந்த இடத்தில் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். He is late, she was late, நேற்று அவள் லேட்டாக வந்தாள் அப்படின்றது she was late. ஆக இப்படி நேர்மறை வாக்கியமாக இருக்கக்கூடிய வாக்கியத்தை கேள்வி வாக்கியமாக மாற்ற வேண்டும் என்றால் அந்த is, R, was, வேர் இதைய அந்த சப்ஜெக்ட், அந்த பொருளுக்கு முன்பதாக நாம் போட்டுவிட்டால் அது கேள்வி வாக்கியமாக மாறிவிடும். Are you late, நீ தாமதமாக வந்திருக்கிறாயா? Are you late, நீ தாமதமாக வந்திருக்கிறாயா? அது மாதிரி is she late, she is late, அதை அப்படியே கேள்வி வாக்கியமாக மாற்ற வேண்டும் என்றால் is she late, அவள் தாமதமாக வந்திருக்கிறாளா? இப்போ நமக்கு அந்த தாமதமாக வந்திருக்கக்கூடிய காரணம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இல்ல அதற்காக விளக்கம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நாம எந்த வா கேள்வி வாக்கியத்தை பயன்படுத்த வேண்டும் என்றால் why.
Why are you late? இந்த கேள்வி வாக்கியத்துக்கு முன்பதாக why என்ற இந்த கேள்வி வார்த்தையை நாம் பயன்படுத்த வேண்டும். சாதாரண வார்த்தையை கேள்வி வாக்கியமாக மாற்ற வேண்டுமென்றால் is, was இது போன்ற வார்த்தைகளை முன்பதாக கொண்டு முன்னால் கொண்டு வந்து விட வேண்டும். அடுத்து எதற்காக காரணம் அல்லது விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒய் என்ற கேள்வி வார்த்தையை அந்த is, R, was என்பதற்கு முன்பதாக கொண்டு வர வேண்டும். Why are you late? Are you late அப்படின்னா நீ லேட்டா, நீ தாமதமா வந்திருக்கிறியா? Why are you late? நீ எதற்காக தாமதமாக வந்திருக்கிறாய்? I missed the train. நான் ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன். இந்த காரணத்தை பெற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய கேள்வி வார்த்தை தான் why. Why are you late? ஆக சாதாரண வார்த்தையில் you are late என்று வரும். கேள்வி வார்த்தையில் இந்த ஆர், is, was என்பது முன்பதாக முன்னால் வந்துவிடும். அதே போன்று காரணத்தை பெற்றுக்கொள்வதற்காக அந்த ஆர்வுக்கு முன்பதாக ஒய் என்ற கேள்வி வார்த்தையை பயன்படுத்தினால் அந்த செயலிற்கான தாமதத்திற்கான காரணம் அல்லது விளக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். Why are you late? நீ எதற்காக தாமதமாக வந்தாய்? I missed the train. I woke up late. நான் தாமதமாக எந்திரிச்சேன் அப்படின்னு சொல்றேன். அடுத்து இன்னொரு உதாரணம் பாருங்க. The sea water is salty. Salty அப்படின்னா உப்பாக இருக்குது. சால்ட் அப்படின்னா உப்பு, சால்ட்டினா உப்பாக இருக்கின்றது. The sea, S E E அப்படின்னா பார்க்கிறது, சி, S E A அப்படின்னா கடல். கவனமா இருக்கணும், ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே உச்சரிப்பு தான் வரும். சி எஸ் இ இ என்று எழுதினால் பார்ப்பது என்று அர்த்தம், எஸ் இ ஏ என்று எழுதினால் கடல் என்று அர்த்தம். The sea water is, water என்றால் தண்ணீர், வாட்டர் is salty. கடல் நீர் உப்பாக இருக்கிறது. கடல் நீர் உப்பாக இருக்கிறது. இதை நாம் கேள்வி வாக்கியமாக மாற்ற வேண்டும் என்றால் இந்த இஸ் தூக்கி நாம என்ன செஞ்சிடணும், முன்னாடி கொண்டு வந்துடணும். Is the sea water salty? Is the sea water salty? கடல் நீர் உப்பாக துவர்ப்பாக இருக்கிறதா என்ற அர்த்தத்தை கொடுக்கும். இப்போ அதற்கான காரணத்தை நாம தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா கேள்வி கேட்கறது அப்படின்னா அந்த ஒய்யை கொண்டு வந்துடணும். Why is the sea water salty? Why is the sea water salty? கடல் நீர் துவர்ப்பாக உவர்ப்பாக ஏன் இருக்கின்றது?
இப்போ இது என்ன செய்யும்? அதற்கான காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு உபயோகப்படுத்தப்படும் வார்த்தை தான் இந்த வை என்பது. அடுத்து இன்னொரு உதாரணம் பாருங்க. He is scared to talk to you. இப்போ பெரும்பாலும் நாம என்ன செய்வோம் அப்படின்னா, பிள்ளைங்க அப்பாட்ட பேசுறதுக்கு மேல அம்மாட்ட மூலியமா என்ன செய்வாங்க, காயை நட நகர்த்துவாங்க. ஏன்னா அப்பாட்ட டைரக்டா பேச முடியாது என்பதற்காக. இப்போ அம்மா போய் சொல்லுவாங்க, அவன் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுறான். அது எப்படி சொல்றது? He is scared. பயத்துக்கு வந்து ரெண்டு இதையும் யூஸ் பண்ணலாம். அஃப்ரைடு, அது எப்படி படிக்கணும்? எழுதும் பொழுது ஏ எஃப் ஆர் ஏ ஐ டி, படிக்கும் பொழுது அந்த ஸ்லாங் எப்படி வரும்னா afraid, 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 afraid. ஈயும் வந்துடக்கூடாது, ஏவும் இல்லாம afraid ஒரு மாதிரி. ஸ்கேர்டுனாலும் அதே அர்த்தம் தான், பயம் தான். நீங்க ரெண்டுல எது வேணாலும் பயன்படுத்தலாம். ஸ்கேர்டு எழுதும் பொழுது அதனுடைய ஸ்பெல்லிங் என்ன அப்படின்னா எஸ் சி ஏ ஆர் இ டி. உச்சரிக்கிறது எப்படி உச்சரிப்பாங்க அப்படின்னா S K E R D, scared, scared, scared or afraid. ஏவும் இல்லாம ஈயும் இல்லாம ரெண்டுக்கும் மத்தியில afraid. He is scared to talk to you. உங்களிடத்தில், இந்த டு வந்து இடத்தில், உங்கள், நீனா உங்களிடத்தில், டாக் நம்ம எல்லா அர்த்தம் தெரியும், பேசுவது, பேசுவதற்கு, உங்களிடத்தில் பேசுவதற்கு அவன் பயப்படுகிறான். Scared, afraid. He is scared to talk to you. He is afraid to talk to you. இப்ப இத உடன்பாட்டு வாக்கியம், நேர்மறை வாக்கியம், இதை கேள்வி வாக்கியமாக மாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? இந்த இஸ்ஸ தூக்கி ஹீக்கு முன்னாடி போட்டு விடணும். Is he scared to talk to you? Is he afraid to talk to you? அவன் உன்னிடத்தில் பேசுவதற்கு பயப்படுகிறானா, அஞ்சுகிறானா என்றது. இப்ப நம்ம அதற்கான காரணம் தெரியணும், அதுக்கு விளக்கம் தெரியணும், நமக்கு விவரம் தெரியணும் அப்படின்னா நாம எந்த கேள்வி வார்த்தையை பயன்படுத்தணும்? Why? Why is he scared, afraid to talk to you? Why is he scared to talk to you? அல்லது why is he afraid to talk to you? உங்களுக்கு ரெண்டு வார்த்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் ஸ்லாஷ் போட்டு நான் ஸ்கேர்டும் அஃப்ரைடுன்னு போட்டிருக்கேன். நீங்க எழுதும் பொழுது ஏதாவது ஒன்னு எழுதுனா போதும். அதே மாதிரி பேசும் பொழுதும் ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தாதீங்க, ஏதாவது ஒண்ணு பயன்படுத்தினாலே போதும்.
Why is he scared to talk to you? அவன் அவன் உன்னிடத்தில் பேசுவதற்கு ஏன் பயப்படுகிறான்? Why is he afraid to talk to you? அதே அர்த்தம் தான். உன்னிடத்தில் பேசுவதற்கு அவன் எதற்காக பயன் பயப்படுகிறான், அஞ்சுகிறான் என்ற அர்த்தத்தை கொடுக்கும். அடுத்து பாருங்க, வாஸ வச்சு ஒரு உதாரணம். வாஸ் எதற்கு பயன்படுத்தப்படும்? கடந்த காலத்திற்கு. நம்ம காலையிலேயோ அல்லது நேற்று ஒரு அப்படியே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கிறாங்க, அங்க இன்னொரு மாணவி என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அழுதுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது சொன்னாங்கன்னா அது நேர்மறை வாக்கியத்துல சொல்லணும் அப்படின்னா she was crying. She was crying. அவள் அழுது கொண்டிருந்தாள். இஸ்னா கொண்டிருக்கிறாள், வாஸ்னா கொண்டிருந்தாள், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை இருந்தாள். She was crying, அவள் அழுது கொண்டிருந்தாள். இப்போ நமக்கு தெரியல, அதை கேள்வியா கேட்கணும். அவ அழுதுட்டா இருந்தா, நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு இருந்தோமே, அப்போ அவள் வந்து அழுதுட்டா இருந்தா அப்படின்னு கேட்கணும்னா was she crying? Was she crying? இந்த வாச தூக்கி ஷீக்கு முன்னாடி போட்டுரும். Was she crying? அவள் அழுது கொண்டிருந்தாளா? கிரையிங் அப்படின்னா அழுது கொண்டிருக்கிறாள். வாஸ் she அப்படின்னா அழுது கொண்டிருந்தாளா? இப்ப நமக்கு அவன் ஏன் அழுதா, அவள் ஏன் அழுகிறாள் என்ற காரணம் தெரிய வேண்டும் என்றால், அதற்கான விளக்கம் தெரிய வேண்டும் என்றால் நாம் why என்ற கேள்வி வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். Why was she crying? அவள் ஏன் அழுது கொண்டிருந்தாள்? ஏ, நேத்து வரும்போது அவ அழுதுட்டு இருந்தாள், அவ ஏன் அழுதுட்டு இருந்தா? மார்க் கம்மியா எடுத்துட்டாங்களா, அல்லது வேற எதுவும் பிரச்சனையா, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு why was she crying? எதற்காக அவள் அழுது கொண்டிருந்தாள்? அத ஒரு நேர்மறை வாக்கியத்தை கேள்வி வாக்கியமாக மாற்றுவது எப்படி என்பதை நாம படிச்சிருக்கிறோம். மேலும் ஒரு செயல் அல்லது ஒரு விஷயம் நடைபெற்றதற்கான காரணம் அல்லது விளக்கம் தெரிவதற்காக வேண்டி நாம் why என்ற கேள்வி வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நாம் பார்த்தோம். இதை என்ன செய்யுங்க அப்படின்னா, நீங்க அதிகமாக மற்ற மற்ற விஷயங்களில் பயிற்சி செய்து பாருங்கள். பயிற்சி தான் உங்களுடைய திறமையை முன்னேற்றும். முயன்றால் முடியாதது எதுவும் கிடையாது. முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.